Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு மசாலா மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கனுக்கான மசாலா இந்த சைஸில் ஒரு பட்டை, அடுத்ததாக கொஞ்சமாக கல்பாசி, அதிகமாக சேர்த்துற வேணால் கசப்பு தன்மை வந்துடும். அடுத்ததாக ஒரு நாலே நாலு கிராம்பு, அடுத்ததாக கட் பண்ண ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், அதனால் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு இன்றைக்கி சேர்க்கல. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக சின்ன பட்டை சேர்த்துடலாம், பிரியாணி இலை. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம நல்லெண்ணெய் செய்யும் போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம், சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே நமக்கு போதும். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி சேர்த்துடலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம நம்ம தேங்காய் தக்காளியெல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வதக்கணும். பாருங்கள், இப்போ நல்லாவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு பிறகு இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா அந்த மசாலாவோட நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. பாருங்கள், அந்த சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி அந்த ஜார்லேயே கழுவி சேர்த்துடலாம். இந்த இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக வைக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் அதிகமாக தண்ணி சேர்க்கலை. நம்ம வந்து தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து வேக வேக நல்லா திக்காயிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம் ஒரு தடவை. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை மூடி போட்டுட்டு நல்லா ஒரு ஏழு பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பரான நல்ல காரசாரமான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக நல்லா சுவையாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.